ஆனதோரி மலரெடுப்போம். தாயினுடைய பாதங்களுக்கு மலர்களை சேகரிக்க வேண்டும் அல்லவா?
எப்படி அண்ணா?
இதோ நந்தவனத்திற்கு செல்ல வேண்டாம்.
எப்படி செல்ல வேண்டும் அண்ணா?
அதோ தெரிகிறது நந்தவனம் தம்பி. அந்த நந்தவனத்தில் சென்ற அன்னை காமாட்சிக்கு மலர்களை சேகரிப்போமே தம்பி.
அப்படியே ஆகட்டும் அண்ணா, புறப்படு போகலாமே.
பிறப்பு போகலாமே தம்பி. நந்தவன நேர்புடிச்சு நேர்புடிச்சு நீதான் ஓடி வர என் வீரப்பே தம்பி சென்னா.
நேர்வழி தம்பி ஓமட தம்பி சின்ன தம்பி சின்ன
நந்தவன நேர்புடிச்சு நேர்புடிச்சு நீதான் ஓடி வர தம்பி சின்ன தம்பி சின்ன.
நந்தவன நேர்வழித்து நேர்வழித்து நம்மள் ஓமட தம்பி சின்ன தம்பி சின்ன
ஓட்டம் பெருநாளையா பெருநாளையா நீதான் ஓடி வர தம்பி சின்ன தம்பி சின்ன.
ஓட்ட பெருநடையா பெருநடையா நம்மள் ஏய் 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 ஏய்
ஓ நந்தவனத்திற்கு வந்தமை தம்பி.
வந்து விட்டோம் அண்ணா.
இந்த நந்தவனத்தில் அன்னை காமாட்சிக்கு மலர்களை சேகரிக்க வேண்டாம்.
எப்படி எல்லாம் சேகரிக்க வேண்டும்?
இதோ நந்தவனத்திற்குள்ளே சென்று நந்தவனத்தில் தாயாருக்கு மலர்களை சேகரிப்போமே தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் அண்ணா.
பிறப்பு தம்பி போகலாமே தம்பி. வாழம் மாடி திறந்து மடி திறந்து தம்பி மணலச்சம்பு வேடுப்பா தம்பி சொன்ன.
பாடல் மேல இருந்து முடல் திறந்து நம்மள் தொண்ணூறு லட்சம் வேடுப்பா தம்பி சின்ன
தோட்டம் தீரந்து மேளா திறந்து மேளா நம்ம தொட்டி கட்டி பூ எடுப்பா தம்பி சின்ன.
தோட்டம் தீரந்து மேதா திறந்த மேதா நாமல் தொண்ணூறு லட்சம் வேடுப்பா தம்பி சின்ன
வேலி மாடி திறந்து மடி திறந்து நம்ம வெள்ள வெள்ளை பூ எடுப்பா தம்பி சின்ன.
தோட்டமாடல் இருந்து ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஏய் ஏய் ஆ பாலனா ஏய் ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஏய் ஆ துரா ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஏய்
இதோ தாயினுடைய பாதங்களுக்கு மலர்கள் எடுத்தோமே தம்பி.
எடுத்தோம் அண்ணா.
இன்னும் மலர்கள் எல்லாம் தாயாருக்கு சேர வேண்டிய மலர்களை சேகரிக்க வேண்டும் தம்பி.
இன்னும் எப்படி சேகரிக்க வேண்டும் கூறுங்கள் அண்ணா.
எப்படி தெரியுமா தம்பி? தாயாரின்
அண்ணா
தாயாரின் பாதத்திற்கு பாதத்திற்கு
தம்பி தாயாரே தாயாரு பாதத்துக்கு பாதத்துக்கு
தங்கரலி தங்கரலி பூவெடுப்போம் தம்பி சொன்னா.
தங்கரலே தங்கரலே பூவேடு தம்பி சிண்ணாய்.
மாதாவில் மாதாவில் பாதத்திற்கு பாதத்திற்கு
மாதாவுடா மாதாவு பாதத்துக்கு பாதத்துக்கு
மல்லிகை மல்லிகை மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
மல்லிகை மல்லிகை மலர் எடுப்போம் தம்பி சின்ன.
ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ
இதோ தாயினுடைய பாதங்களுக்கு மலர்கள் எடுத்தோம் தம்பி.
எடுத்தோம் அண்ணா.
இன்னும் மலர்களை எல்லாம் சேகரிக்க வேண்டாம்.
இன்னும் எப்படி சேகரிக்க வேண்டும்?
பெயரை கூறுகிறேன், கவனமாக கேள் தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
காமாட்சி பாதத்திற்கு பாதத்திற்கு நம்ம காம்பு வைத்து மலர் எடுப்ப மலர் எடுப்ப.
காமாட்சி பாதத்துக்கு பாதத்துக்கு தம்பி கையால மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
அன்னையின் பாதத்திற்கு பாதத்திற்கு நம்ம அள்ளி மலர் எடுப்ப மலர் எடுப்ப.
காமாட்சி பாதத்துக்கு பாதத்துக்கு நாமல் கையால மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
ஆ ஏய் ஆ ஏய் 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 ஆ ஆ ஏய் ஆ ஏய் ஆ போடுற சாமி. ஆ போட்டுக்கா. ம் ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஆ
இதோ தாயினுடைய பாதங்களுக்கு மலர் எடுத்தோமே தம்பி.
போட்டுக்க சாமி.
எடுத்தோம் அண்ணா.
இன்னும் மலர்களை அநேக ஜாதி மலர்களை சேகரிக்க வேண்டாம்.
இன்னும் எப்படியெல்லாம் சேகரிக்க வேண்டும் அண்ணா?
அதோ பார்த்தாய தம்பி, தம்பி எட்டாத
அண்ணா
எட்டாத மலர்கள் அல்ல மலர்கள் அல்ல
எட்டாத எட்டாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
ஏணி வச்சு ஏணி வச்சு மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
ஏணி வச்சு ஏணி வச்சு மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
பத்தாத பத்தாத மலர் மலர்கள் எல்லாம்
பத்தாத பத்தாத மலருக்கெல்லாம் மலருக்கெல்லாம்
தம்பி பரணி கட்டி பரணி கட்டி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
ஏ பருணை கட்டி பருணை கட்டி மலர் எடுப்போம் மலர் எடுப்போம்.
எம்மாறு ஆ ஏய் ஆ ஏய் அப்படி ஆ ஏய் ஆ ஏய் ஆ போட்டுக்க சாமி. ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஏய்
இதோ தாயினுடைய பாதங்களுக்கு மலர்கள் எடுத்தோமே தம்பி.
எடுத்தோம் அண்ணா.
இன்னும் மலர்களை எல்லாம் சேகரிக்க வேண்டும் தம்பி.
இன்னும் எப்படியெல்லாம் சேகரிக்க வேண்டும் அண்ணா?
தம்பி கையால மலர் அழுத்தா மலர் அழுத்தா நமக்கு கம்பளிக்கு போகும் மேடா தம்பி சின்ன.
கையால மலர் எடுத்தா மலர் எடுத்தானவள் காப்பளிக்கு போகுமாடா தம்பி சின்ன.
விரலாலே பூ எடுத்தா தம்பி சின்ன நமக்கு வேடலுக்கு போகும் மேடா தம்பி சின்ன.
கையால மலர் எடுத்தா மலர் எடுத்தா தம்பி.
ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஏய் ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 ஏய்
இதோ தாயினுடைய பாதங்களுக்கு மலர்கள் எடுத்தோமே தம்பி.
எடுத்தோம் அண்ணா.
இன்னும் மலர்கள் எல்லாம் சேகரிக்க வேண்டாம்
இன்னும் எப்படியெல்லாம் சேகரிக்க வேண்டும் அண்ணா?
தம்பி. தங்க ஊசி கொண்டு மல்ல நம்ம தாயாருக்கு மலர் எடுப்பான்.
தங்க ஊசை கொண்டல்லவா தம்பி தாயாருக்கு மலர் எடுப்போம்.
வெள்ளி ஊசி கொண்டு மல்ல நம்ம தாயாருக்கு மலர் எடுப்பான்.
தங்க ஊசை கொண்டல்லவா தம்பி தாயாருக்கு மலர் எடுப்போம்.
ஏய் ஆ ஏய் தூக்கி போடு. ஆ அப்படி போடுற சாமி. ஆமா ராஜா. ஏய் ஆ
இதோ தாயினுடைய பாதங்களுக்கு மலர் எடுத்தோமே தம்பி.
ஆ
எடுத்து விட்டோம் அண்ணா.
தாயாருக்கு அநேக ஜாதி மலர்களை சேகரித்தோம்.
இன்னும் எப்படியெல்லாம்
இப்பொழுது தாயினுடைய பாதங்களை சுத்தம் செய்வதற்காக தீர்த்தம் சேகரிக்க வேண்டாம்.
ஆ
தீர்த்தம் எடுக்க வேண்டும் அண்ணா?
அது எங்க சென்று சேகரிக்க வேண்டிய தெரியுமா தம்பி?
கூறுங்கள் அண்ணா.
நந்தவனத்தை விட்டு மல்ல நம்ம காவேரிய நேர்புடி.
அண்ணா நந்தவனத்தை விட்டுமேதான் அண்ணா காவேரிய நேர்விடி போ.
நந்தவனத்தை ஏ நந்தவனத்தை விட்டு மல்ல தம்பி தாயார் ஆலய நேர் பிடிப்போம்.
அண்ணா ஒன்னு நல்ல பேரு நாடையாள் அண்ணா ஓடி வரு தம்பி சொன்னே.
ஓட்ட நல்ல பேரு நாளையா தம்பி ஓடி ஓட தம்பி சின்ன.
கால்நடையா நாம் நடந்து தம்பி போவோம் மேடா தம்பி சொன்னா.
நாடாந்தி அண்ணா கட்டாலக ஓடி வாரே.
காவேரி ஆற்றுக்கு வந்து விட்டுமே தம்பி.
வந்துவிட்டோம் அண்ணா.
இந்த காவேரி ஆற்றில் அன்னை காமாட்சிக்கு தேவைப்பட்ட தீர்த்தம் சேகரிக்க வேண்டாம்.
அண்ணா
அதை எதை கொண்டு சேகரிக்க வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் அண்ணா.
யோ கூறுகிறேன், கவனமாக கேள்
ஆ
அப்படியாகட்டும் அண்ணா.
தம்பி. தங்க கூட
அண்ணா
தங்க கூட கொண்டு மல்லோ கொண்டு மல்லோ
அண்ணா தங்க கூட தங்க கூட கொண்டு வல்லோ கொண்டு மல்லோ.
தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போம் தம்பி சின்னா.
அண்ணா தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போ நீர் எடுப்போ.
வெள்ளை கூட வெள்ளை கூட கொண்டு மல்ல கொண்டு மல்ல
அண்ணா வெள்ளி கூட வெள்ளி கூட கொண்டு வல்லோ கொண்டு வல்லோ.
தாயாருக்கு தாயாருக்கு நீர் எடுப்போம் தம்பி சின்னா.
ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் ஏய் சின்ன ஆ அப்படி ஆ ஐ ஆ ஏய் அப்படி பாலனா ஏய்
இதோ தாயாருக்கு நீர் சேகரித்து விட்டமே தம்பி.
எடுத்து விட்டோம் அண்ணா.
இதோ தாயாரை விட்டு பிரிந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது.
ஆமாம்,
குழந்தைகளை காணவில்லை என்று சொல்லி தாய் எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்கள்.
இருப்பார்கள் அண்ணா.
தாயினுடைய ஆலயத்துக்கு செல்ல வேண்டாம்.
அப்படியாகட்டும் அண்ணா.
காஞ்சிபுரம் செல்வமே தம்பி.
புறப்படு போகலாமே.
ஆ
புறப்படு போகலாமே தம்பி.
புறப்படுங்கள் அண்ணா.
காவேரி விட்டு மேடா நம்ம காஞ்சிபுரம் நேர் கூடிப்போம்.
காவேரிய விட்டோமேதான் அண்ணா காஞ்சிபுரத்தை நேர் வீடிப்போ.
கால்நடையாலாம் நடந்து தம்பி போவாமேடா தம்பி சொன்னா.
தாயாருடைய ஆலயத்தை நாடி செல்வோம் அண்ணா ரெண்டோ பேரோ.
ஓட்ட நல்ல பெருநாளையா நீதான் ஓடி வாடா தம்பி சொன்ன, ஓடி வாடா தம்பி சொன்ன. தாயினுடைய ஆலயத்துக்கு அருகாமலே வந்தோமே தம்பி.
வந்துவிட்டோம் அண்ணா.
புறப்படு தம்பி, தாயாருடைய ஆலயம் செல்ல வேண்டாம் தம்பி.
அப்படியாகட்டும் அண்ணா.
தீர்த்தமதை தான் சுமந்து தான் சுமந்து நம்ம திருவடியை காண்பதற்கு காண்பதற்கு
தீர்த்தவதை தான் சுமந்து தான் சுமந்து நம்ம திருவடியை காண்பதற்கு காண்பதற்கு
காவேரி ஆர்காலந்து ஆர்காலந்து நம்ம காஞ்சிபுரம் போவோம் மேடா தம்பி சின்ன.
நம்ம காமாட்சி ஆலயத்தை ஆலயத்தை நாடி கட்டழக செல்வோம் அண்ணா செல்வோம் அண்ணா.
அதோ தெரியுதுவா தெரியுதுவா நம்ம அன்னையில் அலமார அலமார
அண்ணா அதான் தெரியும் துவார் தெரியும் துவார் அண்ணா அண்ணையின் அலமரம் அலமரம்
ஓட்டம் பெருநாளையா பெருநாளையா நீதான் ஓடிவாடா தம்பி சின்ன தம்பி சின்ன.
ஓட்டம்
இதோ தாயினுடைய ஆலயத்துக்கு அருகாமலே வந்தோமே தம்பி.
வந்துவிட்டோம் அண்ணா.
நம் இருவரும் சென்றால் அன்னை காமாட்சிரத்தில் விடைபெற முடியாது.
உண்மைதான் அண்ணா,
நம் இருவருக்கு மூத்தவன் அம்மையப்ப காராளன்.
உண்மை.
அண்ணவனையும் வரவழைத்து அனைவரும் ஓருமுகமாக இருந்து தாயாருக்கு பாத பூஜைகளை செய்துவிட்டு அன்னை காமாட்சிரத்தில் ஆரியமாலாவை செல்லுப்பதற்காக விடைபெற்று வருவோமே தம்பி.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஆ
எதிர்பார்ப்போம் அம்மையப்பனை.
அழைத்து வருவாய் அம்மையப்பனை.
ஆ
ஆகட்டுமே, அழைத்து வாருங்கள்.
அண்ணா அம்மை
சரி சரி,
அம்மாயப்பா அண்ணனே காராளானே ஏ காராளானே அருமையுள்ள அண்ணனே என் வீரப்பே
தாராளனே தாராளனே அம்மையப்பா அம்மையப்பா தாராளனே தாராளனே அழகுள்ள அடடா பூசாரியே.
காராளானே காராளானே தாயாருக்கு அண்ணனே செல்லா பிள்ளை ஏ செல்லா பிள்ளை உம்மா இல்ல அண்ணனே ஓ சாரியே
பிள்ளை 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 பிள்ளை.
காத்தமுத்து அடாலை தரன்று தரன்று கண்ணனியே ஓடிவாடா.
தரண்டி அலை தரண்டி அண்ணனே அண்ணனே அலை தரண்டி அலை தரண்டி சீக்கிரமா அண்ணனே ஓடி வானா.
தரன்று தரன்று அண்ணா அம்மையப்பண்ணா,
அண்ணா அம்மையப்பண்ணா.
இப்படி புறப்பட்டு வாருங்கள் அண்ணா.
தண்ணியே ஊத்திக்காடா பாவி. ஐயோ, அப்படியா? இன்னும் கொஞ்சம் மேலே தூக்கி போதுமா? சரியா இருக்குமா? அம்மையப்பா.